இந்த வீடியோவை பார்க்க வந்த அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், சிவபெருமானின் பஞ்சபூத ஸ்தலங்களில் காற்று வாயு ஸ்தலமான ஸ்ரீ காளஹஸ்தியின் தல வரலாறு தான் பார்க்கிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி சிவனை பிடிக்கும் என்றால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். சிவபக்தராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள்.
ஒரு நாள் காட்டில் மழையில் நனைந்து கொண்டிருந்த சிவலிங்கத்தை பார்த்த ஸ்ரீ என்கின்ற சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் தன் உமிழை கொண்டு ஒரு வலையை கட்டியது. மின்னல் அடித்து வலை எரிந்தது. அதில் அதிலேயே விழுந்து சிலந்தி சிவபெருமானுக்காக உயிரிழந்தது. சிலந்தியின் பக்தியை பார்த்த சிவபெருமான் சிலந்திக்கு முக்தி அளித்தார். பிறகு காலா என்கின்ற நாகம் சிவபெருமானுக்கு தினமும் நாகமணியை கொண்டு அலங்காரம் செய்து அவருக்கு குடையாக நின்று வழிபட்டு கொண்டிருந்தது.
ஹஸ்தி
என்கின்ற யானை தினமும் சொர்ணமுகி நதியிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு வந்து மலரையும் எடுத்துக்கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து வழிபட்டு கொண்டிருந்தது. யானை அபிஷேகம் செய்யும் பொழுது நாகமணிகள் எல்லாம் தட்டிவிட்டு அபிஷேகம் செய்து கொண்டிருந்தது. இதை பார்த்து பக்தியை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் பார்வதி தாயாருடன் இருவருக்கும் காட்சியளித்து முக்தியளித்தார். இவ்வாறு ஸ்ரீ என்கின்ற சிலந்திக்கும் காலா என்கின்ற நாகத்திற்கும் அஸ்தி என்கின்ற யானைக்கும் மூவருக்கும் முக்தி அளித்தது காளஹஸ்தீஸ்வரர் என்று சிவபெருமான் அழைக்கப்பட்டார். பிறகு சிவபெருமானின் பக்தனான தென்னன் சிவபெருமானுக்கு தினமும் மாமிசத்தை படைத்துக் கொண்டு வந்தான். சிவபெருமான் அவனை சோதிப்பதற்காக கண்ணிலிருந்து ரத்தம் வர வைத்தார். அவன் கண்ணை நோண்டி சிவலிங்கத்திற்கு வைத்தான். அதிலிருந்து கண்ணப்பன் என்று பெயரை பெற்றான்.
காளஹஸ்தியில் இருக்கும் சிவலிங்கம் எப்படி இருக்கும் என்று தெரியுமா?
சிவலிங்கத்திற்கு மேல் காலா என்கின்ற பாம்பு குடை பிடித்திருக்கும். சிவலிங்கத்தில் இரண்டு யானையின் தந்தங்கள் இருக்கும். சிலந்தி சிவபெருமானின் திருவடியில் இருக்கும். இங்கு அம்பிகை ஞான பிரசன்னாம்பாள் என்று அழைக்கப்படுகிறது.
வாயுதேவன் காளஹஸ்தியில் சிவபெருமானை வழிபாடு செய்ததால் வாயுதேவனுக்கு காளஹஸ்தி சிறப்புடையதாக இருக்கிறது.
சிவபெருமானுடைய பஞ்சபூத ஸ்தலங்களில் காற்று வாயு ஸ்தலமான ஸ்ரீ காளஹஸ்தி ஆந்திரா சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது.